Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இட்லி தோசைக்கெல்லாம் மாவில்லை அப்படிங்கிற டைமில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்புள்ள சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலை பருப்பு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது லைட்டாக வதங்கினா போதும். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நம்ம மிளகாய் தூளெல்லாம் சேர்க்க போகிறதுனால ஒரு பச்சை மிளகாயே கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 தக்காளி கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் இருக்கிறதுனால ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ லாஸ்ட்டாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்ததுனால மசாலா பொருட்கள் கொஞ்சம் கம்மியாகவே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே சைடில் இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாங்க. நம்ம சென்டரில் வந்து முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 கப் அளவு பொரிக்கு வந்து 2 முட்டை சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு வேளை வந்து நீங்கள் பொரி அதிகமாக சேர்க்குற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு முட்டை எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். 4-5 செகண்ட் வந்து இது மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து மிளகுத்தூள் பிடிக்கும் அப்படின்னா இதுக்கு மேலே லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம பொரி இங்கே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு 3 கப் அளவுக்கு மட்டும் பொரி எடுத்து அதில் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 3 கப் அளவு பொரிக்கு வந்து 2 முட்டை சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லைங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் தண்ணியில் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 4 செகண்ட் அப்படியே விட்டுட்டு இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. இப்போ வந்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த இதில் வந்து காரம் எதுவும் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து ஆல்ரெடி இருக்கிறதுனால உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம பொரி வந்து தண்ணியில் நனைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. தண்ணி முடிஞ்சால் கை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு கூட நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கலாங்க.
இப்போ பொரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பொரி வந்து ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வைக்க தேவையில்லைங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சு தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலைகள் இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. பார்க்குறக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்க்குறக்கே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இட்லி தோசைக்கு மாவு இல்லை, அப்படியே மாவு இருந்தால் கூட எப்பவுமே இட்லி தோசை இந்த மாதிரியே செஞ்சு கொடுக்குறதுக்கு காலையில் டைம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு முன்னாடி லைட்டாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.